நான் ஒரு பக்கம் ஓடி ஒளிஞ்சு நான் அங்கேருந்து விரட்டி தான் கூட்டு வந்தாரு. ஆ அவங்கள அப்படி சத்தியம் கொடுத்தே கொடுத்தாரு. ஆ சத்தியம் கொடுத்தேரா கொடுத்தேரா அப்படி இறங்கும், நேர்முகமாக இறங்கும். நீ அடிமாக்கா அவர் என்னதான் இருக்கும். ஐயா நான் இதே சேர்ந்து தப்பா சொன்னா என்ன மன்னிச்சிடும். தப்பா சொன்னீங்களா? தப்பா சொன்னா? ஆ தப்பா சொன்னா என்ன மன்னிச்சுக்கணும். தப்பா சொன்னா இல்லடா, நீ சொன்னதுன நீ சொன்னது கரெக்டாக சொன்னா, நீ சொன்னதை நான் சொன்னேன் சொல்லும். அதுக்கு ஆட்டோமேட்டிக் இருக்கு, ஆட்டோமேட்டிக் நீ சொன்ன சொன்னா இல்லையா? இருமாக்கா எப்படியா இருக்க முடியா? இப்படியா இருந்தா எல்லா மக்களும் எப்படி போவாங்க வருவாங்க. நீ நேர்முகம் இறங்கி காட்டும். நீ சொன்ன வாக்கு கரெக்டா இருந்தா சரிங்களா? நீ சொன்ன வாக்கு தானே. பொடியும் கொடுக்கலாமா? பொடியும் கொடுத்து நீ ஆடு. எவ்வளோ ஒரு அரை மணி நேரம் ஆடும். நானும் ஆடுதேன், நானாட்டா நானும் அரை மணி நேரம் ஆடுறேன். ஆடுமா? ஏதோ பதில் சொல்லும். அப்ப நான் சொன்ன நீ தந்த வாக்கும் நான் சொன்ன வாக்கும் பொய்யாயிருமா?
அவர் மக்களுக்கு கொடுக்குற வாக்கு மட்டும்தான் உண்மையால தந்திருக்காங்க.
அதான் மக்கள் நான் சொல்ல.
இறங்குவேன்னு அவர் வாக்கு கொடுக்கல, இறங்குவேன்னு அவர் வாக்கு கொடுக்கல. அவர் சொன்னதுங்க
அவர் கேட்டானே, நீ அவர் உள்ள
அவர் சொல்லி தான் நான் கேட்கேன், அவர் சொல்லி தான் நான் சொல்லுவேன்.
நீ சொல்ல வந்து சொல்லு, சட்டத்தை உள்ள வந்து கேளு. நீ அவர் சொன்னாரா இல்ல சட்டத்தை உள்ள வந்து கேளு, சட்டத்தை உள்ள வந்து கேளு கேளு.
கொஞ்சம் மெதுவாக கேளுங்க மக்கா, கொஞ்சம் கேளுங்க. என்ன கேட்கணும் கேளுங்க. அதுதான் வந்து சொல்லிட்டு வந்திருக்கேன். கேட்குற கேளுங்க.
எல்லாரும்
எல்லாரும் சொன்னாங்க.
என்ன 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 குடிக்கீங்க?
ஏன்?
அது ஒரு காரணம் இருக்குமாக்கா?
பெரம்பு
திணேசு.
ஐயா, நீர் இன்னைக்குள்ள இதுக்கு எல்லா பக்கமும் தர்மம் எடுத்து வந்து இன்னைக்கு இறங்குமியா.
மக்கள் குறையதான் தீக்க வந்திருக்காரு.
மக்களுக்கு மட்டும்தான் நான் கொடுத்த வாக்கு தான்.
இன்னைக்கு.
அம்மா நானும் மக்கள் குறையாத மக்கள் கேட்க, நானும் ஏன் குறைய கேட்க, மக்கள் குறை என்ன உண்டு அதை மட்டும் தீக்க சொல்றேன்.
கொஞ்சம் பொறுமைக்கா, கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறுமைக்கா.
ஆ
இந்த பண்டாரம் உனக்கு கொடுத்தது என்னது? மக்களுக்குள்ள வாக்கு மட்டும் தான் கொடுத்தேன். எனக்குள்ளது நான் இறங்குவேன்னு நான் உனக்கு வாக்கு கொடுக்கலையா? நான் கொடுத்தேனா?
கொடுக்கல.
உனக்கு எனக்கும் எல்லாரும் போட்டு விடாங்க ஐயா.
பண்டாரத்துக்கு அதிகாரம் போடக்கூடாது. நான் உனக்கு கொடுத்துருக்கேன், வாக்கு கொடுத்துருக்கேன். மக்களுக்கு நீ நல்லபடியா சொல்லு, அதுக்கு தான் உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். எனக்கு நீ அதிகாரம், உனக்கு தான் நான் அதிகாரம் கொடுப்பேன். எனக்கு நீ அதிகாரம் கொடுக்க முடியாது.
அந்தந்த அப்புறம் அப்பப்போ இறங்கிட்டும் ஐயா. அடுத்த வாகனம் எடுக்கும்போது அடுத்த எடுக்கணும்.
நான் மக்கள் தீர்ப்பு நான் சொல்றேன். நீ நீ அவர் பண்டாரு சொல்லு, நான் மக்கள் தீர்ப்பு நான் சொல்றேன். நீ பண்டாரு சொல்லு, நீ பண்டாரு சொல்லு, நான் மக்கள் தீர்ப்பு நான் சொல்றேன். எனக்கு மக்களை நியமிக்கப்பட்ட பண்டாரு தான் நான் ஆந்திரியா தான் வந்திருக்கேன். நீ மக்களை தீர்ப்பு சொல்லு, நான் நானும் மக்களுக்கு நான் தீர்ப்பு சொல்றேன். நீ மக்கள்கிட்ட பேச அப்படின்னா
நான் பண்டாரமா நிற்க மக்கா.
நீ சந்தன கூட வர்றது சரிதான். சந்தனம் கூட வர முடிஞ்சுட்டா சந்தனம் கூட பார்க்கறதுக்கு மக்களுக்கு ஆவேசமா. இந்த பண்டாரம் கூட வந்தா பண்டாரம் நான் நைட்டு போனால் சுற்றிட்டாங்க. பகல் அவர் இன்னும் கொஞ்சம் மேலே பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. தவிர இன்ன வரை இந்த மக்கள் இன்னும் உமருக்கு எவ்வளோ குடிசை எவ்வளோ கூட்டம் கூட்டம் அந்த ஆட்கள் இன்னும் திரண்டு வந்தமே இல்லை. இப்போ கூட்டம்லாம் கலைய தான் செய்யுது. நீ பார்த்துட்டு தான் இருக்கிறது, பார்த்தே இல்லையா? ஆ கூட்டம் எவ்வளோ இன்னும் கலைஞ்சிருக்கு. ஆ அப்படின்னு அதே மாதிரி நல்லா கூட்டத்தை நிறையா வச்சு தர்மத்தையும் வழங்கி தரோம். நாங்கள் வேற என்ன கேட்கோம்? இந்த புதுர் மண்ணில் ஏ புதுர் மண்ணுக்கு போனால் கரெக்டாக இருக்கும், கணக்கு கரெக்டாக சொன்னால் குறி சொன்னால் கரெக்டாக இருக்கும், கணக்கு சொன்ன வாக்கு கரெக்டாக இருக்கும் மக்கா அப்படின்னு சொல்லுவோம்.
நான் சொ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு சொல்லுல தான் நான் நிற்பேன்னு சொல்லிட்டேன் மக்கா. நான் அவதாரம் மாதிரி வரதுல நான் சொல்லிட்டேன், ஒரு சொல்லுல தான் நான் நிற்பேன்.
சரி,
நான் அன்னைக்கே சொன்னதுதான். நான் சொன்னேனா இல்லையா? ஒரு சொல்லுல தான் இந்த பண்டாரம் நிற்பேன்.
ஐயா அப்போ நான் விளையாட்டா நான் விளையாட்டா
என்ன விட்டானா போகக்கூடாது மக்கா, விலகி நின்று நிற்கணும்
நான் நான் எப்படி நிற்பேன்? எனக்கு அந்த இடத்துல எனக்கு மக்களுக்கு குறி கரெக்டாக இல்லைன்னு நான் அந்த இடத்துல வர மாட்டேன்.
மக்கா. நான் இப்பவுமே என்ன சொல்றேன், மக்களுக்கு குறி சொல்லக்கு உனக்கு கொடுத்துருக்கேன்.
எனக்கு மக்களுக்கு குறி எனக்கு வேணும்.
ஆனா நான்
நீ பண்டாரம் நீ கேட்க, நான் மக்களுக்கு நான் கேட்க.
அந்தந்த வருஷம் ப சந்தனோட வரும்போது எப்போதும் நீங்கள் வாகனத்தில் வந்தது இல்லை. நீர்
என் விருப்பம் படி நான் நடத்தக்கூடாது. அப்போ சொல்லு.
நான் வடத்து நானே நிற்பேன் இல்லையா?
நடத்தலாம் நான் பாதி பேர் நடத்துறதுக்கு சொல்ல ஆரம்பித்தா பாதி பேர் நடத்த தப்புங்க.
வா மக்களுக்கு குறைய தீர்க்க உமர் திருவிழா கொடுக்காங்க.
அதனால இது இறங்குறது ரொம்ப சந்தோஷம்.
வருஷத்துக்கு ப பதினோரு நாள் திருவிழா கொடுக்காங்க. நீ அந்த வருஷத்துக்கு பதினோரு நாள் மக்களுக்கு நல்ல என்ன பொறுப்பு உண்டா அது நீ வாக்கு கொடுத்து நல்லா நான் நெத்தி நாம விட்டு எனக்கு இந்த வருஷம் எனக்கு தர்மத்தை கொடுங்க மக்கா அப்படின்னு நல்லா செழிப்பாச்ச மக்களே நல்லா தர்மத்தையும் கொடுத்து ஒரு கொடிமரமா உயரமா கட்டி தருவாங்களே மக்கள் தான்.
எல்லாம் பாதியில் பாதியில் தான் நிற்கி தர்மமும் குறைஞ்சிட்டே இருக்குது, கொடிமரம் அப்படியே இருக்குது, எல்லாம்
தர்மம் குறைஞ்சாச்சு, கொடிமரம் தான் கெட்ட.
ஏய், தர்மத்தை என்னைக்கு குறைஞ்சு நீ பார்த்த?
ஆ நல்ல நாலு போன வருஷம் போட்டு போட்டாங்க.
என்னைக்கு நீ பார்த்த?
இந்த வருஷம் யார் வரா?
என்னைக்கு நீ பார்த்த தர்மம் குறைஞ்சது?
ஆ எவ்வளோ ஆள் வரும் சாப்பிட்றதுக்கு?
எங்க வந்து குறைஞ்சதுங்க?
ஆ எங்கே நான் சாப்பிட்டு எனக்கு படி அழைக்கிறேன்.
நீ என்னைக்கு சாப்பிடாம போன அதை சொல்லுங்க.
எவ்வளோ மக்கள் வந்து தர்மம் வாங்கி சாப்பிட இப்போ வர மாட்டேங்காங்கிற.
தர்மம் குறைஞ்சதுங்க. அந்த பேச்சு இங்க பேசக்கூடாது.
ஆ
வர விருப்பம் இங்க சாப்பிடான்.
என் மக்கள் எல்லாம் சொல்லட்டு பாப்போம், தர்மம் இல்லாம போனேன்ட்டு.
இங்கேயும் போடுறது கிடையாது.
வந்து கடந்து ஒரு நாள் இருக்க வேண்டாம் விருப்பம்.
அம்மா,
ஆ
பேசுறது கரெக்டாக பேசணும்.
ஆமா, வேண்டாம் வந்து வாங்கி சாப்பிட வரலன்னு உனக்கு என்ன? உன் வேலையை பாட்டு போ.
இங்கேயும் போடுறது இல்லை. எவ்வளோ மக்கள்
வந்தியா
தர்மம் குறைஞ்சது குறைஞ்சதுன்னு
வராங்க.
சாப்பிடாங்க போயிட்டே இரு.
சொல்லல. இந்த தர்மம் பண்ண என்னங்க?
கொஞ்சம் பதம் கொண்டா, கொஞ்சம்
வழிமுறை ஆமா.
பதினெட்டு தினேஷ்.
சாமி கும்பிட விருப்பம் இருக்காலும் வந்து கும்பிடும்.
ஏய், அவன் நாளைக்கு ஆமா அவர் ஊர் சுத்தி தான் இறங்குறது சரியா?
மக்கா, நான் இப்ப என்ன செய்யணும்? உனக்கு நான் என்ன செய்யணும் சொல்லு.
ஆமா.
எனக்கு மக்கள் குறைய தீக்க வந்திருக்காரு.
ம் வர வர வர.
மக்கள் குறைய தீர்க்கிறதுக்கு தான் நான் சுத்துறாங்க.
ஆ
ஏய்
நான் நான் எதுக்கு நடத்துதாங்கிறது உனக்கு தெரியும்.
அதான் மக்கா, இப்ப நம்ம அதான் நான் என்ன சொல்றேன், இப்ப இதை ரெண்டாவது
வாங்க.
ஆமா.
நம்ம பண்டாரமா நம்ம ரெண்டாவது சுத்தணும்னு வச்சுக்கேன், மக்கள் இன்னும் குறையா தான் பேசிட்டு இருக்காங்க. யாராவது சொன்னா சரி
மக்கா பேசுறோம் பேசுறோம், நான் அதிசயத்தை நடத்துறோம்னு தான் மக்கா என் பிள்ளைகள் புரிஞ்சுக்கணும்.
ஆமா.
அது வரைக்கும்
சரி, நாளைக்கு இரு இரு மக்கா, நாளைக்கு சுத்துவோம். ஏன்னா கரெக்டா அந்த சந்தவங்கள இறங்கணும்னா அடுத்த செகண்ட் இறங்கிறான். நீரு இறங்கிறா.
இறங்குவோம் போ, இறங்குவான்ட்டோம்ல, இறங்குவான்.
யாரும் அங்க போன இங்க போன இடிச்சுட்டு நடக்கணும் அப்படின்னு நம்ம பேச்சே இருக்க கூடாது. இருக்க இருக்குமா?
சரி, இப்ப எனக்கு நீ அதிகாரம் கொடுத்தல, இப்ப நான் நான் சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன், என் அதிகாரத்தை நான் சொல்லிட்டேன்.
நான் அதிகாரமும் இல்லையா? நான் ஆ சொல்லும் இடிக்கிறதுக்கு நம்ம சந்தோட இறங்கணும்னா இந்த இடத்துல இறங்கணும்.
நீ எனக்கு அதிகாரம் உனக்கு நீ உனக்கு இல்லப்பா.
எனக்கு அது நான் மக்கள் குறைய தூக்கி வந்தோம்யா.
உனக்கு மக்களுக்குரியதான்,
எனக்கு அவர் உச்சந்தல அடிச்சு எனக்கு தூக்கிட்டு வந்த அவரு.
ஆ, உனக்கு நான் கொடுத்தேன், நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன்.
மக்களுக்குரிய குறி மட்டும்தான் உனக்கு கொடுத்துருக்கேன்.
உனக்கு நான் தான் கொடுத்தேன்.
அம்மா எனக்கு அதிகாரம் உனக்கு உனக்கு நான் அதிகாரம் கொடுக்கல.
சந்தனம் கூட வந்தோடனே நான் இறங்கிடுவேன், போதுமா?
அம்மா ம்
சந்தனோட என்னன்னா எனக்கு பண்டார வழியில நீ இறக்கி கண்டா போதும். ஏன்னா மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம நீ தான் பாதுகாத்து இறக்கணும்.
சந்தனம் கூட
எனக்கு அதிகாரம் உனக்கு உன்னை அதிகாரம் கொடுக்கல. உனக்கு மக்களுக்குரியது உனக்கு நான் சொன்னபடி உன்னை வச்சு சொன்னது நடக்கும். அம்மா ம் எனக்கு அதிகாரம் இல்லை, உனக்கு நான் அதிகாரம் தரல. ஆமா முன்னாலே நீ வாகனத்தை கேட்டுக்க வேண்டாம். ஆமா ம் ம்
ஐயா எனக்கு இந்த மாதிரி கேட்க தான் நீ கூப்பிட்டா இல்ல இல்ல
அதான் உனக்கு நான் அதிகாரம் கொடுத்துருக்கேன், சரியா? இன்னும் நான் சேர்ந்து தான் நடத்த போறேன். ஆனா நான் என்ன நடத்துறேங்கிறது என் பிள்ளைகள் அறியாது, யாருமே அறியாத மாயம் நான், அது தெரிஞ்சுக்க ஃபஸ்ட்டு.
எனக்கு இந்த மாதிரி பாடு தெரு சுற்றி வந்து நீ எந்த குறையும் இல்லாம மக்களுக்கு பிள்ளைகளுக்கும் எந்த குறையும் இல்லாம யாருக்கும் எந்த சஞ்சலம் இல்லாம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம என் நல்லா வழி நடத்தி இதே அடுத்து நேர்முகமா வந்து இறக்கி காட்டுகிறா.
எந்த பிரச்சனையும் இருக்காது, போதுமா? நான் இறங்குங்க போ, இறங்க தான் நம்மள போ.
மக்களுக்கு எந்த குறையும் வந்துடாது. அதை இன்னும் சொல்லியிருக்கேன். அப்புறம் வாண்டு சத்திய சத்தியமா குடிப்பேன் நீரு.
நான் பண்டாரமா இருக்கிறது மெய்யான வாக்குதான் மக்கா கொடுப்பேன்.
நான் அவர்கிட்ட சத்தியவாக்கு நான் அவர்கிட்ட நான் நான் அவர்கிட்ட நீ சத்தியமா குடிப்பேன் ஐயா? சந்தனம் கூட இறங்கணும்னா சத்தியமா குடிப்பாரு ஐயா? பண்டாரம் குடிப்பேரா? இதே மாதிரி யாருக்கு எந்த குறை பிரச்சனை இல்லாம இருக்குமா? சத்தியமா குடிப்பேரா? யாருக்கு எந்த குறை இல்லை. எந்த கோயிலுக்கு போனா இதே மாதிரி இன்னைக்கு எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி போய் சொல்லிட்டு அப்படியே வந்துருவேரா? யாருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
அதான்
வாங்க மக்கா.
சரி,
ஐயா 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 பன்னீர் தெளிச்சு எட்டோம்.
தம்பி எந்திரிங்க.
பன்னீர் தெளிச்சு எட்டோம்.
பன்னீர் எடுங்க. பன்னீர் அது தூக்குங்க. கீழே வைங்க, கீழே வைடா தம்பி. இப்படி தம்பி.
முன்னாடி.